வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஐயமும் திரிபும் நீக்கும் அருட்பெருஞ்சோதி ரகசியம். வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அகவல் பாடல் பத்தொன்பது மற்றும் இருபது. ஐயமும் திரிபும் அறுத்தென துடம்பினுள். ஐயமு நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஐயம் சமம் டவுட், திரிபு சமம் மாறுபாடு. ஆன்மா குழப்பம் நீக்கும் அருட்பெருஞ்சோதி. கபம் உடல் ரகசியம். கரிசலாங்கண்ணி இம்பார்ட்டன்ஸ். சுத்த பிரணவ ஞானதேகம். சுருக்கமா விளக்கம் பார்க்கலாம் மக்களே. நம்ம வாழ்க்கையில பெரிய தடையாக நிற்பது இரண்டு. ஐயம், அதாவது சந்தேகம், தெளிவில்லாமல் இருக்கும் மனநிலை. திரிபு, அதாவது ஒன்றை வேறொன்றா புரிஞ்சுக்கிற மாறுபாடு. இதுவே ஆன்மாவுக்கு குழப்பம் தர்ற பெரிய இருட்டு. உண்மை அப்படி பளிச் என்ன கண்ணுக்குள் தெரிஞ்சாலும் இந்த ஐயமு திரிபு மூடிச்சிரும். ஆனா வள்ளலார் சொல்றது என்னன்னா, அருட்பெருஞ்சோதி வந்துடுச்சுன்னா இந்த சந்தேகமும் மாறுபாடும் ரூட்லயே கட் பண்ணிடும். உண்மையே ஃபுல் ஹெச்டி கிளாரிட்டியில கண்ணுக்குள் வர மாதிரி தெரிஞ்சிரும். அடுத்த லெவல்ல வள்ளலார் சொல்றார், ஐயம் அப்படின்னா உடம்புக்குள்ள தோன்றும் கபம். அதான் நம்ம ஹெல்த்ல டிஸ்டர்ப் பண்ற மெயின் ப்ராப்ளம். கபம் அதிகமா சேர்ந்தா பிளட் சர்க்குலேஷனுக்கும் உயிர் ஆற்றலுக்கும் பிளாக் ஆகிடும். அதான் நம்ம உடம்பு சோர்ந்து ஸ்லோ அ டெத் நோக்கி போயிடும். ஆனா என்னடா சொல்ற வள்ளலார்? அருட்பெருஞ்சோதி நம்ம உடம்புலே லைட்டே வந்து இந்த கபத்தை ரிமூவ் பண்ணிடும். அதோட நம்ம அசுத்த மாயா தேகம் சுத்தமான நித்திய உடம்பா மாறிடும். சிறப்பு டிப் வள்ளலார் ஆணை. வள்ளலார் சொல்லுறாரு, சன்மார்க்க சாதகர்கள் தினமும் கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிடணும். அது கபத்தை பேலன்ஸ் பண்ணும். அதான் பழமொழி, காரி காரி கரிசாலையிலே இடு கபம் ஆறும். மக்களே, நம்ம அருட்பெருஞ்சோதி என்ன பண்றார்னா, உடம்புக்குள்ள ஒளியோடு உயிரையும் மனசையும் கிளியர் பண்ணிடுறார். ஐயமும் போகும், திரிபும் போகும், சுத்த பிரணவ ஞான தேகம் கிடைக்கும். அதனால நாமும் அந்நாள் அருட்பெருஞ்சோதியை உணர்ந்து அத போல பளிச்சு வாழலாம்.